ரொம்ப அழகா இருந்தாடா.
அப்ப அவளை பாத்துட்டியா?
நான் அப்பவே சொல்லல, இதெல்லாம் சிறுசுங்களை பிரிச்சு வைக்க பெருசுங்க பண்ற தகுதி தத்துவம் வேலை மச்சான்.
மாமு, உன்னை தேடி காதல் தேவதை வந்திருக்கா, கபக்கன் லவ் ஸ்டார்ட் பண்ணு.
அவ விருப்பம் இல்லாம எப்படிடா?
மச்சான், அவன் நினைச்சிருந்தா எப்பேற்பட்ட வித்வான்ட்டையும் கத்துட்டு இருக்கலாம். எதுக்காக ஜெயில இருக்க உங்ககிட்ட வந்து கத்துக்கணும்? Note the point.
அப்போ மனசுக்குள்ள நீ இருக்கிற
இன்னார்க்கு இன்னார் என்று இறைவன் எழுதி வச்சிருக்கான்டா.
அப்ப அவ கண்டிப்பா உனக்குதான். என்ஜாய்டா.
டேய், இவ்ளோ பேர் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம், மந்தமா நின்னுட்டு இருக்கான். தூக்குங்கடா.
யாருக்கு தூக்கு? இவனுக்கு தூக்கு இல்ல, ஆயுள் உனக்கு தான் தூக்கு.
சார்.
என்னப்பா?
உங்களை பார்க்கும் போது
பார்க்கும் போது
உங்களை பார்க்கும் போது எங்க ஊர்ல இருக்கிற அழகு சந்திரன் மாதிரியே இருக்கீங்க.
ஓ, யார் அந்த அழகு சந்திரன்? Who is that Azhagu Chandran?
எங்க அக்கா.
விளக்கண்ண கண்ணுல ஊத்துனா கண்ணு நல்லா தெரியும்னு யார் சொன்னது?
சமையல்காரிகிட்ட வேலைக்காரன் சொல்லிட்டு இருந்தான், அல்ல கட்டினு கேட்டேன்.
ஐயோ, அது குழந்தையில கண்ணுல ஊத்துனா கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லிருப்பாங்க.
ஐயோ, இப்ப நமக்கு எப்ப கண்ணு தெரியும்?
இன்னும் 6 மாசம் கழிச்சு.
அப்போ தெரியுமா?
சுத்தமா தெரியாது.
ஏன் கத்துற? யோ, நமக்கு கண்ணு தெரியலன்னு தெரிஞ்சதுன்னா இந்த கைதி சில்மிஷம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கண்ணு தெரிஞ்ச மாதிரியே மெயின்டைன் பண்ணு. தம்பி, என்ன சத்தம்?
அது ஒண்ணு இல்ல அங்கிள், போ ஸ்ட்ரிங்கை டச் பண்ண சத்தம்.
இல்லையே, இந்த சத்தமே வேற டச் மாதிரி இருக்கே.
அதான் இப்படி டச் பண்றாங்களே, அதான் ஐயா கரெக்டா தெரியுது.
தெரியுதாங்க? கண்ணு. கொஞ்ச நேரம் வயலின் சத்தமே வரலையே.
இல்லையா, வாசிக்கிறான் பாரு. குடில் சி பிடில்.
கங்கா.
ஐயோ,
ஏதோ ஒரு கிழவி வாய்ஸ் வேற கேக்குது.
ஓ, அதான் நீ எனக்கு பார்த்த பொண்ணா?
ஐயோ இல்லையா, இது மந்திரி அம்மா இருக்கியா? ஐயோ கால்ரா கால்ரா
கால்ரானா ஆஸ்பத்திரியில சேரியா?
எங்க?
ஹலோ, மினிஸ்டர் வரதராஜன் இருக்காரா? நான் அவங்க அம்மா பேசுறேன்.
Minister Varadarajan, minister Varadarajan, minister Varadarajan, minister Varadarajan, minister Varadarajan, minister Varadarajan.
என்னம்மா வயலின் கிளாஸ் முடிஞ்சிருச்சா?
ரெண்டு பேரும் இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க.
எப்படி பையன் நல்லா கத்து தரானா?
அந்த பையனுடைய கை சும்மா பூந்து விளையாடுது.
என்னது?
அது ஒண்ணு இல்ல, அந்த வயலின் போ இருக்குல்ல போ, அது நல்லா போயிட்டு விளையாடுதுன்னு சொன்னேன்.
ஓ கங்கா நீ கொஞ்சம் சாப்பிடு.
ஆ
ம் ம்
ஆ
வரதா, வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ம்
ஊட்டிக்கு ஒரு 10 நாள் போனா என்ன?
நானும் அதான் சொல்ல நினைச்சேன். நம்ம 3 பேர் சேர்ந்து ஊட்டிக்கு போறோம்.
நாம எல்லாரும் ஊட்டிக்கு போறோம்.
நான் எப்படி பாட்டி வர முடியும்? இப்பதானே வயலின் கத்துட்டு இருக்கேன்.
என்ன பொல்லாத வயலின்னு அந்த பையன் அங்க வந்து கத்து தர மாட்டானா? என்னப்பா அது?
என்னம்மா நீ, உனக்கு என்ன இதெல்லாம் விளையாட்டா இருக்கா? அவன் ஒரு ஆயுள் தண்டனை கைதி தெரியும்ல?
தெரியும்டா, அவன் அவன் தூக்கு தண்டனை கைதியையே பரோல்ல ஃபாரினுக்கு கூட்டிட்டு போறான். இங்க இருக்கிற ஊட்டிக்கு இவனை கூட்டிட்டு வர முடியாதா? நீ இல்ல என்னடா மந்திரி?
அதெல்லாம் முடியாதுமா, சும்மா.
ஏண்டா வரதா, பாவம் தாய் இல்லாத பொண்ணு. இவ மாதிரி வயசு பொண்ணுங்கள்லாம் ஊர்ல எப்படி எப்படி எல்லாம் சுத்துது. அவ என்ன கேக்குறா? வயலின் கத்துக்கணும்னு ஆசைப்படுறா. நாமெல்லாம் ஊருக்கு போனா அவ தனியா வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்ணுவா?
சரி சரி சரி, உங்க ராமாயணத்தை நிறுத்துங்க, அவனை கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்றேன், போதுமா?
முதல்ல ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
சரி.
மாப்பிள.
ம். ஏய், நீ இன்னும் போலியா?
இல்ல இல்ல, இந்த கூஜாமணி உன்னை பார்க்க வந்திருக்கான்.
அவன் ஏன் இங்க?
என்ன பூஜாமணி?
அது வந்துங்க இந்த கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஸ்டேட் வாரியா பொண்ணுங்களை வச்சு கூஜா பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றான்.
ஏய்
பூஜா கூட எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
மாப்பிள தானே மெயின் கஸ்டமரு, டீலரு, ஹோல்சேலரு, இன்னும் எவ்வளவோ இருக்கு.
நீ வா.
வணக்கம் தலைவரே.
கூஜா என்ன கோட்டு?
அட சும்மா இருங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், என்னடா இதெல்லாம்?
போலீஸ் சர்டிபிகேட்ல கலெக்டர் ஆயிட்டானுங்க.
சரி சரி, நீ கிளம்பு. யாராவது பத்திரிக்காரங்க பார்த்தா நான் தான் உன்னை கலெக்டர் ஆக்கணும்னு பத்திரிகையில் எழுதிடுவாங்க.
சரிங்க.
யோ, உண்மையிலேயே நீ கலெக்டர் ஆயிட்டியா?
நீ போ.
என்ன அது எப்படிங்க விட முடியும்?
இப்ப பழைய தொழிலு
அது நம்ம குல தொழிலாச்சே.
அதை வச்சுட்டானே இதுவே. ஆனா பார்த்து நடந்துக்கியா, நாளைக்கு நீ மாட்டிட்டேன்னு வையே, உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணதுக்காக மாப்பிள்ளை முடிச்சு உள்ள வச்சிருவாங்க. ஏன்னா இப்பதான் போல் டாக்டர்ல புடிச்சிருக்காங்க.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அது எதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருக்கேன்.
டெல்லியிலையா? அசத்து போ.
வரேன்.
மாப்பிள்ள, எனக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போலீஸ் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நான் கலெக்டராவோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராவோ அப்படி குப்பை கொட்டிக்குவேன்.
ம், உனக்கெல்லாம் ஏஜ் பார் ஆயிடுச்சியா?
என்ன மாப்பிள்ள, ஐஏஎஸ்க்கே போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியாதா?
ஓன் தொல்லை பெருந்தொல்லையா போச்சு. போய் வேலையை பாரு. கேப்பு கிடைச்சா விட மாட்டேங்கிற.
பர்த் சர்டிஃபிகேட் தான் நீங்க நாட்டிலேயே பெரிய பிரச்சனை தெரியுமா மாப்பிள்ள உங்களுக்கு?
என்ன?
மேல வா.
ஐயோ, நான் வரல, உங்க அப்பா இருக்காரு.
உன்னை எப்படி மேல வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
ஏய், அடி பாவி.
பாட்டி, ஸ்ட்ரிங் அறுந்து போச்சு. சூர்யாவை வர சொல்லுங்க பாட்டி.
மேல கத்திக்கிட்டு இருக்க பாரு. போய் அந்த பயல வர சொல்லு.
சரிப்பா. பேத்தி சரியான கில்லடிதான்.
சார் டயம் என்னாச்சு சார்?
டைம் வந்து 7:50.
Thanks.
ம்,
அப்பவே குடிச்சிட்டீங்க சார்.
ஓஹோ.
இவன்லாம் ஒரு மந்திரி.
ஏ வா வா. உன்னை எப்படி மேல வர வச்சேன் பாத்தியா? இந்தா ஸ்ட்ரிங்கை கரெக்ட் பண்ணு.
ஏய், நிஜமாவே ஸ்ட்ரிங் கரெக்ட் பண்ணதான் என்ன மேல கூப்பிட்டியா?
வேற எதுக்கு? கரெக்ட் பண்ணி வாசிக்க கத்துக்குடு.
ஆமா, உன்னை கரெக்ட் பண்றக்கே நேரம் இல்ல.
என்னென்ன
இது இது இல்ல, வயலின் இல்லாமையே வாசிக்கிறேன், பாக்குறியா?
அது எப்படி?
ம், பாரு. ம்,
வரதா, வாசிக்கிறது கேக்குதா?
மனசுக்குள்ள பேப்பர் வாசிக்கிறது எப்படிங்க கேக்கும்?
மாடியில வாசிக்கிறது கேக்குதான்னு கேட்டேன்.
எனக்கு ஒண்ணும் கேட்கலையே.
போடா, வர வர உங்க அப்பா மாதிரி காது மந்தமா போச்சு.
அதான் பொதுஜனங்க சொல்றது எதுவுமே ஒரு காதுல கேட்கறது இல்லையா?
என்னது?
இது மட்டும் கரெக்டா கேட்டுருமே.
Excuse me, fire please. Thank you.
அண்ணாத்த நெருப்பு கூட அண்ணாத்த.
அண்ணாத்தியா? டேய், இது ஏர் போடுறது கஸ்டமர் கூப்பிட்டு இருக்க.
கூட அண்ணாத்த.
டேய் குர்ரா.
Excuse me, fire please. தீப்பெட்டி இருக்கா?
டேய், ஒரு நாளைக்கு எத்தனை ரூபாய்க்கு சிகரெட் குடிப்ப நீ?
நான் கணக்கே சொல்ல முடியாது. 50 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ற சிகரெட்டுக்கு.
50 பைசா தீப்பெட்டி வாங்க முடியா? தம் அடி குடிங்களடா. வீட்டுல வேற யாரும் காணா, வீடே சகாரா பாலைவன மாதிரி இருக்கு. வயலின் சத்தத்துக்கு காணா. ஐயோ, வயலின்கார வேலை காட்டிட்டானே. டேய் வாடா வா ராஸ்கல். டேய் என்னடா பண்ற? அட நம்ம கேஷ் ஸ்டைல் பாத்தியா?
ஐயோ ஐயோ, I am very sorry sir.
என்னடா இது நிலா வெளிச்சத்துல மொட்டை மாடியில இல்லவா?
அந்த பொண்ணு தான் வந்து என்ன.
என்ன அந்த பொண்ணே அழகுல மயங்கி மடியில வந்து படுத்தால?
இல்ல சார், அவ தான் வந்து.
ஆமா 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 போட்டா. அம்மா எங்க வீட்டுல யாரும் காணா?
ஐயா, கங்கா அம்மா, பெரியம்மா, அந்த பையன் எல்லாரும் ஊட்டிக்கு பிக்னிக் போயிருக்காங்க சார்.
ஊட்டிக்கு பிக்னிக் போயிருக்காங்களா? இவ்வளவு பெரிய ஸ்கிரீன் போட்டு ஒன்றும் வேலை. ஐயோ என்னது என்னவே மொட்டை மாடி ஆயிட்டுக்கே ஸ்க்ரீனை கிழிச்சிருக்கானே. ஊட்டி ஆயிட்டுக்கு என்னெல்லாம் ஆக போதோ?
போட்டோ நல்லா பாத்துக்கியா? கைதியோட தப்பிச்சு போனுச்சுல சென்ட்ரல் மினிஸ்டர் பொண்ணு இதுதான். கூட்டத்துல எங்கேயா இருக்கா, நல்லா தேடி பாரு. வா.
பெரியண்ணே வணக்கம்ங்க. கும்பிடுங்க.
Shoot him! வேணாம் இல்ல இல்ல இல்ல. ஏய் பாத்து. இந்த ஆளு தானே நேற்று ரயில்வே ஸ்டேஷன்ல கலெக்டரை கொலை பண்ணதை நம்ம பார்த்தோம். கோவை வந்த புதிய கலெக்டர் ரயிலில் தவறி விழுந்து மரணம். சார், இது ஆக்சிடென்ட் இல்ல, கொலை. இந்த ஆள் தான் கொலை பண்ண.
ஆற பாத்திரா வாங்குற பெரிய பார்த்தா போட்ட மன்னிப்பு கேட்றா.
ஏய், நீங்க வேணா இந்த ஆளுக்கு பயப்படலாம், கோயில் கட்டலாம், கும்பலாம். ஆனா நான் பயப்பட மாட்டேன். இந்த ஆள் கொலை பண்ண நான் கண்ணால பார்த்தேன். இதை போலீஸை தெரிவிக்காம விட மாட்டேன்.
பெரிய ஊருக்குள்ள வந்து என்னடா பேசிட்டு இருக்க? வாடா பெரிய கிட்ட.
ஏய் வாடா. பெரியண்ணா, அட ஊருக்கு பூசுங்களா? நேத்துக்கு ரயில் அடியில நடந்ததை பாத்துருக்கானுங்க. உங்களை பத்தி ஏற்கு மாறா தப்பா பேசி போட்டானுங்க. அது மாத்திரம் இல்லாம நீங்க பண்ணின கொலைய போலீஸ்ல சொல்ல போறேன்னு சொல்லி போயிட்டு இருக்கானுங்க. ரெண்டு தட்டி தட்டி கூட்டியாந்துட்டானுங்க.
உன் பேர் என்ன?
உங்களுக்கு எல்லாம் பேர் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
என்றா பார்த்துட்டு இருக்கிறீங்க? போடுங்கடா ரெண்டு.
ஏய், நான் கொலை செஞ்சதை பாத்தியா? பாத்தியா?
ஆமா.
நான் தான் ரயில்வே ஸ்டேஷன்ல கலெக்டர் கொன்னேன்னு நீ தான் பார்த்தேன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லு. போ. ஏய், எல்லாரும் போங்கடா. போ தம்பி. தம்பி, இருட்டுற நேரமாச்சு. அதுவும் இந்த நேரத்துல ஒரு பொண்ணோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற, அப்புறம் அவளை காப்பாத்த நீ கமிஷனர் ஆபீஸுக்கு போகணும்.
அப்படி சொல்லு.
அதனால நீ ராத்திரி இங்கேயே தங்கிட்டு காலையில போய் என்னை பத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு. ஆ வேலா, நல்லா கவனிச்சுக்க.
பெரியண்ணா, அந்த அம்மாவும் பையனும் வந்திருக்கிறாங்க.
கும்பிடணுங்கய்யா.
எப்படி இருக்கு?
நடக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஒரே பையன், பொழப்புக்கு என்ன பண்றதுன்னு அந்த அம்மா புலம்பிட்டு இருக்கிறாங்க.
இதை செலவுக்கு வச்சுங்க.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
வேலா, பையனுக்கு டவுன்ல ஒரு எஸ்டிடி பூத் வச்சு கொடுத்துரு, பொழைச்சுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ.
போயிட்டு வாங்க.
கங்கா, இந்த ஊரே ஒரு டைப்பான ஊரா இருக்கு. பெரியண்ணாவை பார்த்தாலும் ஒரு வித்தியாசமான ஆளா இருக்காரு. இந்த ஊருக்குள்ள போலீஸ்காரங்களே வர மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு இதை விட்டா ஒரு சேஃப்டியான இடம் கிடைக்கவே கிடைக்காது. பேசாம நம்ம இங்கேயே செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கிறேன்.
நானும் அதுதான் நினைச்சேன்.
நினைச்சேன்ல?
ஆமா,
பெரிய சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஏய், சாப்பிடுன்னு சொல்றேன்ல.
நான் சாப்பிடணும்னா நீ எனக்கு ஒரு கதை சொல்லணும்.
கதையா? ஆ, ரோட்ல ஒரு வாலிப பையன் என்ன மாதிரி வச்சுக்கோயேன், வந்துகிட்டே இருந்தானா.
ம் ம்
அப்போ எதிரில் ஒரு சின்ன பொண்ணு உன்ன மாதிரி வச்சுக்கோயேன், நல்லா மப்பு மந்தாரமா தும்சமா வந்துகிட்டே இருந்தாலாம்.
ஆ
ரெண்டு பேரும் எதிர் எதிர வந்துட்டே இருந்தாங்களா.
ஆ.
ரெண்டு பேரும் வர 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 டமால்னு.